சன் டிவில நல்லா போயிட்டு இருக்க இனியா சீரியல் முடிய போற செய்தி தான் ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் உள்ளாக்கி இருக்கு. நல்லா போயிட்டு இருக்க சீரியல் ஏன் முடிய போகுது, எப்ப முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் இனியா சீரியல். இந்த சீரியல்ல வர ஆலியா மானசாவுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் ராஜா ராணி சீரியல்ல இருந்தே இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ராஜா ராணி சீரியலுக்கு அப்புறம் ஆலியா மானசா நடிக்கிறதுனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த சீரியலும் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாம போச்சுன்னு தான் சொல்லியே ஆகணும். மேலும் இந்த சீரியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுநூறு எபிசோடுக்கு மேல ஒளிபரப்பாகி இருக்க நிலையில இன்னும் ஒரு சில வாரத்தோட சீரியல் முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்துட்டு இருக்கு. இதுக்கான காரணம் சன் டிவில அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போறனால இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வரப்போறதா சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்ல நல்ல ரேட்டிங்ஸ் எடுத்துட்டு வந்தாலும் ஒரு சில காரணத்துக்காக இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். இன்னும் சொல்ல போனா ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த சீரியலுக்கு டைம் ஸ்லாட் பிரச்சனை இருந்துட்டு இருந்துச்சு. லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு முறை டைம் ஸ்லாட்டை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்ப வரைக்கும் பிரச்சனையா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். மேலும் இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் கிட்ட இருந்து ரொம்பவே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கனால சீரியல் இப்ப முடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சோசியல் மீடியால தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இனியா சீரியல் முடிய போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் விக்ரம் இனியா ஜோடி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.